பெரியாரை துணைக்கோடல். அறன் அறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொளல். உற்ற நோய் நீக்கி உறாமை முன் காக்கும் வெற்றியார் பேணிக் கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்தது இல். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகமையவர். இடிப்பாரை இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். முதல் இலார்க்கு ஊதியம் இல்லை, முதல் இலார்க்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பில்லார்க்கு இல்லை நிலை. வல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமை தே நல்லார் தொடர்கை விடல்.
அறத்தின் இயல்பை நன்கறிந்து பெரியார் நட்பைக் கொள்ளும் வகையறிந்து கொள்ள வேண்டும். வந்த துன்பத்தை போக்கி இனி துன்பம் வராமல் காக்கும் பெரியாரை துணையாகக் கொள். பெரியாரை மகிழச் செய்து தனக்கு உரியவராக்கிக் கொள்ளுதல் முதன்மையானதாகும். பெரியவர்கள் வழிநின்று நடத்தல் ஒருவருக்கு பெருவலிமையாம். கண் போன்ற அமைச்சரை அரசன் ஆராய்ந்து தனக்கு துணையாகக் கொள்ள வேண்டும். பெரியார் துணையுடன் தானும் ஆராய்ந்து நடப்பவனை வெல்லக்கூடியவர் எவரும் இல்லை. இடித்து அறிவு கூறும் பெரியார் துணை கொண்டவர்களை ஒருவரும் கெடுக்க முடியாது. குற்றங்கண்டபோது இடித்து கூறுவார் துணையில்லாதவன் பகைவர் இல்லாமலே கெட்டுவிடுவான். முதலீடு இல்லாதவர்க்கு ஆதாயம் இல்லை. அறிவில் பெரியார் துணையில்லார்க்கு வாழ்க்கை இல்லை. பெரியார் நட்பை கைவிடுதல் பன்மடங்கு பகையினும் தீங்காகும்.